எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுபனை பார்க்க வந்திருக்கோம். இதான் நம்ம சுபன். நானும் நூரியமாக வந்திருந்தோம். இப்போ ஹோம் வந்து நடுவில் கொஞ்சம் வேலை ஸ்டாப் ஆயிருந்துச்சு. இப்போ வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சரி, சுற்றி வந்து நம்ம சுபன் தான் இருக்கான், நம்ம சித்தி அதுவும் இருக்காங்க. சுற்றி வந்து நிறைய மரங்கள் இருக்குது, அப்படி பார்ப்போம்.
இது எங்கள் சுரேஷுடைய பையன் பேர், இது சுரேஷுடைய சித்தி பேர். பிசிலி கண்டது நாற்று கண்டு இப்படி இருக்கும். பிசிலிக்காய் சாத்து.
வந்து நம்ம ஹோம் போயிட்டு நம்ம சுபனை வந்து நல்லா பார்த்துட்டு சந்தோஷத்தோடு நம்ம கிளம்பியாச்சு. ஹோம் வேலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக திருப்பி மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து கொஞ்சம் ஃபண்டு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் ஃபண்டு ரெடி ஆச்சுன்னா அவங்க வந்து குயிக்காக முடிச்சிருவாங்க ஹோமை. பாவம் ஒன் மேன் ஆர்மியாக ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஹோமை வந்து இது பண்ணியிருக்காங்க அவங்க. ரொம்ப இதாக இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 8 கோடிக்கிட்ட அந்த ஹோமோட வேல்யூ இருக்குது. அந்தளவுக்கு வந்து அவங்களோட முழு உழைப்பில் அந்த ஹோமை வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. அதே மாதிரி சுபனை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அவங்களோட பிள்ளை மாதிரி வளர்த்த மாதிரி வளர்த்துருக்காங்க. அவ்வளோக்குள்ள நம்ம தலைக்கு மேலே நின்ன மாதிரி நிற்கிறான். இப்போ பார்க்கும்போது கஷ்டமாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. சுபனை பார்த்த அதாவது அந்த ஒரு மெமரிஸும் நமக்கு கஷ்டம். அதே மாதிரி வளர்ந்ததை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி சித்திக்கும் ஒரு 2 பேருக்குமே தென்னை மரம் வந்து அவங்க வீட்டு கலசத்தில் வச்ச மரம், சாமி முன்னாடி வச்ச கலசத்தில் வச்ச மரத்தை தென்னை மரத்தை வந்து வச்சுருக்காங்க. மெமரிஸ் தான். இப்போ நம்ம சுபன் ஞாபகமாக வச்சது, சித்தி ஞாபகமாக வச்சது, அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நம்ம சுபனையோ நம்ம சித்தியோ அங்கே வந்து நம்ம வைக்கலை. நிறைய பேர் வந்து சுபன் வந்து அங்கே வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து மிதிக்கிறீங்க அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. நம்ம சுபனை பார்க்கும்போது அந்த சுற்றி நம்ம மிதிக்கும் போது அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வந்து அப்படி இல்லை. சுபனோட ஞாபகமாக நம்ம தென்னை மரம் வச்சுருக்கோம், நல்லா வளர்ந்துருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்கும்போது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வசுக்குட்டி ஞாபகமாக ஒரு எப்படி நம்ம சிம்பா வந்தானோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சண்மதி ஞாபகமாக 2 குட்டீஸ் வந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. பூனை குட்டீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஆண்குட்டி, ஒன்று வந்து பொட்டைக்குட்டி. ரெண்டையும் நம்ம சூப்பராக வளர்க்க போகிறோம். இது வந்து சண்மதி பிறந்ததுக்கு கிஃப்டாக வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம பெட் வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பயங்கர பெட் லவர். ஆனால் பெட் வந்து வளர்க்குறதுக்கு நமக்கு வந்து அந்தளவுக்கு அமையலை எதுவுமே. இப்போ வந்து எல்லாமே அமைஞ்சிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நமக்கு கிடைக்குது எல்லாமே. இதை வந்து சூப்பராக வளர்க்க போகிறேன்னு அழகாக. ஒன்று வந்து நண்டு, இன்னொரு பேர் வந்து ஒன்று சொன்னாங்க, எனக்கு மறந்துட்டேன், அதை கேட்டு சொல்கிறேன். சரி சரி ரைட்டு. இப்போ வந்து நான் கிளம்பி இப்போ வந்துட்டுருக்கேன். அவங்கள வந்து வீட்டில் விட்டுட்டு நான் இப்போ கிளம்பி வந்துட்டுருக்கேன். ஓகே, சுபனை பார்த்து ரொம்ப சந்தோஷத்தோடு நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன். பாய். சுபனோட பர்த்டே, சுபன் எங்களை விட்டு பிரிஞ்ச டே எல்லாமே இப்போ கிட்டத்தில் அடுத்த மாதத்தில் வரப்போகுது. நெக்ஸ்ட் வந்து நம்ம இப்போ ஃபேமிலியோட போய் அங்கே போய் பார்க்க போகிறோம்.
ஏன்னா அவனை வந்து நம்ம வச்சது எப்படி சொல்கிறது, விழுப்புரத்தில் அந்த ஹாஸ்பிட்டல் நிறைய பேருக்கு வந்து நிறைய கேள்விகள் கேட்டே இருந்தாங்க. சுபன் யார்? சுபன் வந்து ஃபஸ்ட்டு பையன். எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வயத்துல இருந்து 9 மாதத்தில் எங்களை விட்டு போன பையன். அங்கே வந்து விழுப்புரத்தில் பிறந்திருந்தான். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே இதானதுனால அங்கேயே பக்கத்துலேயே வந்து இது பண்ண கொரோனா டைமு நம்ம அங்கேயே விட்டுட்டோம். குழந்தைய வந்து அங்கேயே கொண்டு போய் எரித்து இது பண்ணிட்டோம் இதில் கரண்ட்டில். அதனால் மெமரிஸ் எதுவுமே இல்லை. அவனை வந்து இப்போ நம்ம ஊர் சைட்லாம் வந்து மூத்த பிள்ளைய வந்து கண்ணின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து இது பண்ணுவோம். அந்த மாதிரி இருந்தால் கூட ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். அந்த டைமில் வந்து எதுவுமே பண்ண முடியாத சுச்சுவேஷனில் நம்ம மாட்டிக்கிட்டோம். சரி, ஓகே. அதுக்காக இப்போ நம்ம பார்த்த இந்த தென்னை மரம் வந்து நமக்கு சுபன் வளர்ந்து நிற்கிறான் அப்படின்ற ஒரு மெமரி இருக்குது. இப்போ வந்து நம்ம டாக்டர்கிட்ட கூப்பிட்டு வந்தாச்சு. நம்ம சிம்பாவை பார்த்த அதே டாக்டர் தான், சசி டாக்டர். இது வந்து நான் இப்போ கையில் என்ன கொடுத்துட்ருக்கேன்னா, இது வந்து கிராப் சம்மந்தப்பட்ட ஒரு ஈட்டிங், இது ஒரு ஸ்நாக்ஸ். இது அதை கொடுத்தா அது பாட்டுக்கு சாப்பிட்டே இருக்குது. நம்ம வந்து அந்த ஊசி போட்டாலும் சரி என்ன பண்ணாலும் அது பாட்டுக்கு இது இந்த இன்ட்ரெஸ்ட்லேயே இருக்காது. டேஸ்டியாக ரொம்ப பிடிக்கும் போல் அதுக்கு. அது கொடுத்துட்டே இருக்கேன். ஊசி வந்து 2 போட்டாச்சு. ஒரு வேக்சினும் இன்னொன்று வந்து ஏதோ ஒரு ஊசி சொல்லியிருந்தாங்க, மறந்துட்டேன் நான். இப்போ 2 ஊசி, 2 பேருக்குமே ரெண்டு ரெண்டு ஊசி போட்டோம். ஊசி போட்டு ஏன்னா முடி வந்து லைட்டாக கொட்டிகிட்டே இருந்துச்சு. அதுக்கும் வந்து நம்ம எல்லாமே மெடிசன் எல்லாமே வாங்கியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த குட்டியை தூக்கியாச்சு. அவனுக்கு ஊசி போட போகிறோம். அவனை பாருங்கள், இதை கொடுத்தோன்னே அவன் பாட்டுக்கு சாப்பிட்டே இருக்கான். அவங்க பாட்டுக்கு அசால்ட்டாக ஊசி போட்டாங்க. ஏன்னா இதுதான் மெயின் போல். இதை கொடுத்தா அது பாட்டுக்கு சாப்பிட்டு நம்ம என்ன வேணால் இது பண்ணி குளிப்பாட்டணும், என்ன பண்ணாலும் இதை கொடுத்தா அது பாட்டுக்கு நிற்கும். ஏன்னா இது ஃபஸ்ட்டு பழக்கம் இல்லைல்ல, அதனால் பழகிட்டால் அது பாட்டுக்கு நிற்கும் நமக்கு. அதுக்கப்புறம் நம்ம நெயில் கட்டு எல்லாமே பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போனோம். இப்போ வந்து அந்த இருட்டில் வச்சு அந்த ஃபங்கிள் இன்ஸ்பெக்ஷனாக ஏதோ ஒன்று சொன்னாங்க. அது வந்து ஃபங்கிள் இன்ஸ்பெக்ஷன் அது இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கணும். நமக்கு அந்த பொடுகு மாதிரிலாம் இருக்குல்ல, அதே மாதிரி ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்காக ஃபுல்லாக லைட் எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு திருப்பி செக் பண்ணாங்க. அப்போ அதை பார்த்துட்டு ஏன்னா அதில் ஏன்னா இப்போ நம்ம குழந்தை இருக்கிறதுனால ரொம்ப செக் பண்ணி கூப்பிட்டு போகணும். இப்போ பாப்பா 2 பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஆக்டிவாக நம்ம சிம்பாவே இருக்க விட்றதில்ல. போட்டு பிச்சு விளையாடி கொண்டாடி ரொம்ப டார்ச்சர் பண்ணிடுவாங்க. அதனால் இதே மாதிரி நம்ம குட்டீஸையுமே டார்ச்சர் கண்டிப்பாக பண்ணுவாங்க. அதனால் ஃபுல்லாக செக் பண்ணி நம்ம கூப்பிட்டு போயிடுவோன்றதுக்காக வந்தாச்சு. இப்போ வந்து
ஃபுல்லாக கால் ஃபுல்லாக ஃபங்கஸ் இருக்கு.
ம்
தெரியுதா உங்களுக்கு வித்தியாசம்? கால்லாம் கால் ஃபுல்லாக ஃப்ளோரசன்ட் ஆகுது பாருங்க, அடி ஃபுல்லாகவே.
ம் ம் ம்.
சரி, ஓகே,
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெயில் கட்டிங் நடந்துகிட்ருக்கு இப்போ. அவ்வளோதான், இதோட முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான் இப்போ நம்ம வீட்டுக்கு.
வாங்கிட்டோம்.
இந்த பிள்ளை ஒரு 2 கிலோ இருப்பாளா? ஆனால் அந்தளவுக்கு வெளியே ஓடாதுல்ல இது.
ஓடாது, பட்டு கேர்ஃபுல்லாக தான் பார்த்துக்கணும். ஏன்னா புது இடம் இல்லை, உங்கள் ஏற்கனவே பழகின இடமா இருந்தால் ஒன்றும் இல்லை, புது இடம்ன்றதால கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ஆ உள்ளவா அந்த பிரீடு கரெக்டாக எப்படி அடிச்சிட்டிங்க? இந்த பிரீடு தான் அதிகமாக இருக்கும் இங்கே.
அதிகமாக சென்னையில் பிரிவலண்டாக.